இனவாதம் வேண்டாம் என்று ஆட்சிக்கு வந்தவர்களே இனவாதத்தை கை கொள்கின்ற
வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
திட்டமிட்ட இராணுவ ஆக்கிரமிப்பின் காரணமாக இந்த கிவுருஓயா திட்டத்திற்கு 7 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருந்தால் கல்வி அமைச்சரே இல்லை.
போது கல்வி அமைச்சரே இல்லை, கல்வி அமைச்சரே இல்லாத கல்வி சீர்திருத்தம் சார்ந்த பிரேரணையை நீங்கள்.
யானை என்றதை தாண்டி நிறைய எப்பொழுதும் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கும் எதையும் மறந்து விடாங்க.
வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் மோகின்ராஜ். இலங்கையில் இனவாதம் வேண்டாம் என்று ஆட்சிக்கு வந்தவர்களே இனவாதத்தை கை கொள்கின்றனா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
உண்மையிலேயே இந்த அரசாங்கம் வரும்போது இனவாதம் வேண்டாம், நாங்கள் இனவாதம் கதைக்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது இனவாதத்தை கை தூக்கிறார்களா என்ற ஒரு கேள்விகளை தான் கேட்டிருக்கிறார்கள் முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
அதிலும் வந்து சாணக்கியன் மற்றும் gajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் தமது பாராளுமன்ற உரைகளின் போது அப்படியான சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறார்கள்.
இந்த இன்றைய தினம் வந்து முக்கியமாக gajendrakumar மற்றும் சாணக்கியன் அவர்களுடைய உரை சார்ந்த ஒரு அலாசல் தான் இன்றைய முக்கிய செய்தி எங்களுடைய.
இந்த தினம் இடம்பெற போகிறது. காரணமாக அமைவது இவர்கள் இனவாதம் பற்றியதான அரசாங்கத்தின் போக்கை விமர்சித்திருக்கிறார்கள், கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள்.
குறிப்பாக அதுல வந்து gajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் சொல்றார் என்னண்டா, கிவுருஓயா திட்டம் இருக்குதானே, இது வந்து தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு திட்டம், இதுக்கு நீங்கள் அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்திருக்கீங்க, அப்ப இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. குறிப்பாக வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க,
அதிலே நிச்சயமா வந்து NPP சார்பாக இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மனம் திறந்து கதைக்க விட்டு அவங்களுக்கு ஒரு கருத்து சுதந்திரத்தை நீங்கள் வழங்குவீர்களாக இருந்தால் அவர்களும் கூட இந்த கிவுருஓயா திட்டத்துக்கு எதிரான கருத்துக்களையே வெளியிடுவார்கள்.
தங்களுடைய மன குமரல்களை வெளிப்படுத்துவார்கள் என்ற ரீதியில தன்னுடைய உரையை ஆற்றி இருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்றார், அந்த பிரதமருக்கு கூட தெரியும் இந்த மஹிந்தானி எப்படிப்பட்டவர்கள் என்று. அப்ப அவர்கள் காலத்துல இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்த வலுக்கிட்டார்கள். அவர்கள் பிற்பட்ட காலங்களில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த பொருளாதார பிரச்சனை அப்படி இப்படி இப்படி வந்து இப்ப நீங்க வந்து அதை தூசு தட்டி அதை திருப்பி கொண்டு வந்து முன்வைத்திருக்கிறீங்க என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அது தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். இதிலே வந்து கடந்த காலத்தில் யுத்த இடம்பெற்ற ஆரம்ப காலத்தில் வந்து திட்டமிட்ட இராணுவ ஆக்கிரமிப்பின் காரணமாக முல்லைத்தீவு வவுனியா எல்லை பகுதிகளில் இருந்த மக்கள் வெளியேறி இருந்தனர். இவர்கள் வந்து மீள் குடியமர்த்தப்படும் முன்னரே சிங்கள குடியேற்றங்கள் அந்த பகுதியில் இடம்பெற்றிருந்தது. அந்த சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றிருந்ததன் காரணமாக தமிழ் மக்கள் தங்களது காணிகளை இழந்தனர். அதன் பிறகு பிற்பட்ட சில காலப்பகுதியில் வந்து அந்த எல்லைக்கல் இடப்பட்டு காடுகளுக்கான எல்லைக்கல் இடப்பட்டு இது காடுகளுக்கான நிலம், மக்களுக்கான நிலம் அல்ல என்ற வகையிலையும் வந்து தமிழ் மக்களின் காணி பறிக்கப்பட்டிருந்தது.
அப்ப
இப்படியான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடாது என்ற வகையில தான் தனது கருத்தை வெளியிட்டிருந்தார்.
என்ற ரீதியில தன்னுடைய உரையை ஆற்றியிருக்கிறார். அப்ப கடந்த அரசாங்கம் ஒதுக்கிய நிதியை விட, அதாவது இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதானே, அப்ப ஒதுக்கியப்பட்ட நிதியை விட இப்ப அதிகளவான நிதியை ஒதுக்கி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த முன் ஆயத்தமாக நீங்க செயற்படுறீங்க.
கிவுலோயா திட்டம்
இது வந்து ஒரு பாரிய ஒரு தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு செயற்திட்டம் என்ற ரீதியில தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
அதிலும் வந்து கடந்த அரசாங்கமான மைந்த அரசாங்க காலத்தில் வந்து இப்படியான இந்த கிவில்_ஓயா திட்டத்திற்கு 7 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருந்தாலும் தற்போதைய அரசாங்கம் இதை உரமூட்டும் விதமாக இன்னும் அதிகமாக 2 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இனவாதத்தை கக்க பார்க்கின்றதா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார்
சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இவ்வாறு இருக்கிறார். அவர் இன்னொரு கேள்வியை கேட்கிறார். என்னென்னு பார்த்தா, தையிட்டியில நாங்கள் போராட்டம் செய்யறதை வந்து நீங்க இனவாதம் பண்றீங்க, அப்ப நாங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அப்படி இப்படி எல்லாம் செய்யிருக்கலாம் நினைச்சா நீங்க செய்கிற வேலைகள் பார்த்தா அப்படி இருக்க தோணுதா என்ற மாதிரி தான் அவருடைய உரை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த கிவுருஓயா பிரச்சனை எப்படி செல்ல போகிறது என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். சாணக்கியன் அவர்கள் கூறிய விடயங்கள், அவர் முக்கியமாக சில விடயங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
சாணக்கியன்.
என்னென்ன சொல்லுங்க பாப்போம்.
என்னென்னா நேற்றைய தினம் வந்து அவர் தனது பாராளுமன்ற உரையில் குறிப்பிட்டிருந்த விடயம் வந்து கல்வி அமைச்சர், இலங்கையில் கல்வி அமைச்சர் இல்லாத கல்வி ஒத்திவைப்பு பிரேரணை இலங்கையில் மட்டும்தான் நடக்கும்.
உலக அதிசயமா என்ற ரீதியில உலக அதிசயம், உலகத்திலேயே நடக்காத விடயம் நடந்திருக்கு. ஏனென்றால் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற உரையில அவர் இதை குறிப்பிட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லிக்கிறேன்னா, அந்த கல்வி மறுசீரமைப்பு ஒத்துழைப்பு பிரேரணை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அந்த விவாதத்தின் போது கல்வி அமைச்சரே இல்லை, கல்வி அமைச்சரே இல்லாத கல்வி சீர்திருத்தம் சார்ந்த பிரேரணையை நீங்கள் எப்படி கதைக்கலாம், இது என்ன மாதிரியான செயற்திட்டம் என்று தனக்கு தெரியல என்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
கல்வி அமைச்சரே இல்லை, எப்படி?
அதே நேரத்தில் வந்து கடந்த காலத்துல வந்து விவசாயத்தில் கை வைத்ததால் தான் மஹிந்த அணியினர் அடித்து விரட்டப்பட்டார்கள். அப்ப நீங்களும் கல்வியில் கை வைத்து கல்வியில தேவையில்லாத விடயங்களை எல்லாம் மூக்க நுழைத்து நீங்களும் துரத்தப்படுவீர்கள் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார்.
அதுல வந்து திடீரென்று நீங்க விவசாயத்தை சீர்திருத்த போறேன், திடீரென்று நாங்க விவசாயத்துல மாற்றங்களை கொண்டு வர போகின்றேன் என்ற பாரிய அதிரடி மாற்றங்களுடன் வந்தவர்கள் மக்களால் அடித்து விரட்டப்பட்டனர். அதற்கான முன்னாயத்த வேலைகளை தான் தற்போதைய NPP அரசாங்கம் கல்வி சீர்திருத்தத்தினுடைய செய்து வருகின்றதா?
சரியான முறையில மேற்கொள்ளையில என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை. அதே நேரத்தில் வந்து அந்த கல்வி சீர்திருத்தத்துல இன்னொரு முக்கியமான விடத்தை சொல்ற, கிழக்கு பல்கலைக்கழகம்.
கிழக்கு பல்கலைக்கழகம்
அப்ப ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் கவுன்சில், அதாவது பேரவை ஒன்று ஒரு விடயம் இருக்கும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள்.
நியமிக்கப்படுவார்கள்
அப்ப கிழக்கு பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் 15 பேரவை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
உறுப்பினர்.
அப்ப கடந்த காலத்துல வந்து தமிழ் பேசுவோர் வந்து அதிகமா அந்த பேரவையில இருந்தார்கள்.
அதிலும் வந்து தமிழ்
குறிப்பாக 8 தமிழ் உறுப்பினர்களும் 5 முஸ்லிம் உறுப்பினர்களும், கிட்டத்தட்ட தமிழ் பேசும் உறுப்பினர்கள் வந்து 13 சிங்கள மொழி பேசுபவர்கள் வந்து 2 இருவரும் இருந்தார்கள்.
உறுப்பினர்களும் முஸ்லிம் உறுப்பினர் இருவருமாக
ஆயினும் தற்போதைய NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஒரு மாற்றம் இல்லை, பல மாற்றம்.
அந்த பல மாற்றம். அதில் வந்து இவர் சாணக்கியன் குறிப்பிட்ட மாற்றம் என்னென்னா எண்ணிக்கை அடிப்படையிலான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தில் இருந்ததை விட தற்போது 5 தமிழர்களும் 3 முஸ்லீம்களுமாக இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் பெரும்பான்மை இனத்தவர்களைச் சேர்ந்த 7 பேர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற வகையிலையும் குறிப்பிட்டிருக்கார்.
அப்ப குறிப்பாக வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து தமிழ் மொழி பேசுபவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள்.
அதிகமாக
தமிழ் மொழி பேசுபவர்கள். அப்ப அங்கு அதுல பார்த்தா நாங்கள் கிட்டத்தட்ட தமிழ் மொழி பேசுபவர்கள் வந்து 8 பேர் தான்.
8 பேர் தான்.
ஆனால் சிங்கள மொழி குறைவாக இருந்தாலும் அதுல வந்து 7 பேரை நியமித்திருக்கிறீங்க. அப்ப இது ஒரு பாகுபாடு, இன ரீதியான ஒரு முரண்பாட்டை உருவாக்கலாம் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கார்.
தன்னுடைய கருத்துக்கள் இது தொடர்பாக தான் பிரதமர் harini அமரசூரியவிடம் கேள்வி எழுப்பியிருந்ததாக இவர் அதற்கான பதில் வழங்கியிருந்தாக குறிப்பிட்டிருந்தார். அந்த பதில் என்னவா இருக்கும்?
அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கல்வி அமைச்சர் பிரதமர் எல்லாம் ஒன்றுதானே. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தா, இது இலங்கை தேசம் தானே, இலங்கைக்குள்ளதானே அது இருக்கு, அப்ப அப்படித்தான் இருக்க மாட்டேன். அப்ப தான் இப்ப கேள்வி கேட்கிறேன் என்னன்னா, ராஜரட்ட யூனிவர்சிட்டியில தமிழ் மக்களை வந்து அதிகமா பிறவில நியமிச்சு காட்டுங்க,
அப்ப ருஹுணு யூனிவர்சிட்டியில வந்து அதிகமா
கலனியில நியமிக்க முடியுமா? நீங்க அங்கெல்லாம் நியமித்தீங்களா இங்கே வந்து நியமிக்கலாம்.
என்னன்னா அதுவும் இலங்கை உள்ளதானே இருக்கு. அப்ப அப்படியான சட்டங்களை நீங்களும் கொண்டு வந்து அதுகளை நீங்க நிறைவேற்றுவீங்களா இருந்தால் நாங்களும் ஏற்றுக்கொள்றோம். இப்ப இலங்கை
வந்து அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். பார்ப்போம், இவ்வளவு தொடர்பான நிறைய விடயங்கள் வந்து தற்காலத்தில் பேசு பொருளாக மாற்றப்பட்டு வருகிறது. இதுல வந்து அடுத்ததா இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். எங்களுடைய மீட்பர் யார்?
மீட்பார். கடந்த காலங்களில் துவண்டு கிடந்த இலங்கையை தூக்கி நிறுத்தியவர்.
தன்னுடைய தோளில் சுமந்த ரணில் அவர்கள் என்று கூறப்படுகிறது நாட்களாக. என்னவோ தெரியாது, இருக்கட்டும். ஆனால் அவர் இன்றைய காலத்தில் அரசியலை விட்டு சென்று விட்டாரா என்றுதான் ஒரு கதையோடு பிறகு.
நிச்சயமாக. ஏனென்றால் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இது தொடர்பான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்.
அதாவது வந்து சட்டமா அதிபருடைய பதவியிலிருந்து அவர் விலக்கப்படுவாரா என்ற ரீதியில ஒரு ஊடகவியலாளர் ரணில் அவரிட கேள்வி கேட்க அவர் சொல்ல, நான் இப்பொழுது அரசியலிலும் இல்லை, அரசாங்கத்திலும் இல்லை, அப்ப எனக்கு இதை பற்றி தெரியாது.
அரசாங்கத்திலும் இல்லை.
அப்ப ஏப்ரல் மாதம் இவர் பாராளுமன்றத்துக்கு வர மாட்டாரா என்ற சந்தேகம் தற்போது உருவாகி இருக்கு.
ஏப்ரல் உருவாகி இருக்கு. ஏன்னா ஏப்ரல் மாதம் பாராளுமன்றத்துக்கு வரப்போறார். இந்த இது தொடர்பாக அரசியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன
நாட்டை அரசாங்கத்தை கவுக்க போற, ஆட்சியை கைப்பற்ற போற என்றெல்லாம் என்னுடைய அவருடைய சகாக்கள் அண்மை காலத்தில் கூறி வந்திருந்தார்கள்.
என்ற வகையிலான சகாக்கள்
ஆனால் இதெல்லாம் பொய்த்து போய்விட்டதா, அவர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்களா என்றுதான் இன்றைய காலத்தில் என்ன தோன்றுகிறது.
என்ற ஒரு கேள்வி எழுது. ஆனால் நிச்சயமாக ரணில் அவர்களின் வருகையால் சில சில அரசியல் அதிரடி மாற்றங்கள் ஏற்படலாம். ஏன்னா இது கடந்த கால வரலாறு மூலமே நான் அறியலாம் அதை.
நான் நினைக்கிறேன் இந்த முறை அவர் வந்தால் மாற்றம் ஏற்படாது, அதனாலதான் இவர் வராமல் இருக்கிறாரா, அந்த சாத்தியப்பாடு இல்லைதானே.
நிச்சயமா. ஆனா
அன்றதுக்காக தான் அந்த உள்நுழைவுகள் வந்து இல்லை. போன முறை தேசிய பட்டியலில் உள்ள வந்து நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். அப்ப இந்த முறை தேசிய பட்டியலில் உள் வந்தால் ஜனாதிபதி ஆக முடியாம விட்டால் இதற்கு ஒரு அழுக்கு தானே. அதனாலதான் கொஞ்சம் பின்னுக்கு நிற்கிறாரா என்றுதான் பார்க்க தோணுது.
யானை என்றதை தாண்டி நிறைய எப்பொழுதும் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்குமோ, எதையும் மறந்து விடாங்க.
இவர் காட்டு விலங்குகளை வைத்து உதாரணம் காட்டுகிறார். பார்ப்போம் தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை நீங்கள் தொடர்ச்சியாக அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை அணுக வேண்டும்?
யாழ்றா politics.
நன்றி, வணக்கம்.